ஓசூர் மாநகராட்சி கூட்டத்தில் பொது சுகாதார குழு தலைவரும் திமுக கவுன்சிலருமான என்.எஸ். மாதேஸ்வரன் பேசியதாவது: கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட ஓசூர் எம்.எல்.ஏ. வை பிரகாஷாகவும், தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட எம்.பி. கோபிநாத்தாகவும், மலையாளத்தை தாய்மொழியாக கொண்ட எஸ்.ஏ. சத்யா மேயராகவும் இங்கு உள்ளனர். இதுதான் திராவிட மாடல். ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட சிப்காட் பகுதியில் தொழிற்சாலைகள் ஏரியா என ஆவணங்களில் இல்லாமல் குடியிருப்பு பகுதி என உள்ளது. இதை மாநகராட்சி நிர்வாகம் கிளாசிபிகேஷன் செய்யாமல் இருப்பதால் ஒவ்வொரு ஆண்டும் 30,000 கோடி ரூபாய் அளவிற்கு வரி இழப்பு ஏற்படுகிறது. சிறப்பு வருவாய் ஆய்வாளர் சுரேஷ் மற்றும் ஊழியர்கள் கிளாசிபிகேஷன் செய்யாமல் இருக்க காரணம் உள்ளனர். ஓசூர் பேருந்து நிலையத்தில் தகுதி சான்று பெறாததால் பல லட்சம் ரூபாய் மாநகராட்சிக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாநகராட்சி பில் கலெக்டர்கள் அடியாட்களை அழைத்து சென்று வரி வசூல் செய்கின்றனர். இதனால் மக்கள் பாதிக்கப்படுகின்றனர். ஓசூர் மலைக்கோவில் மீது டெலஸ்கோப் மற்றும் பூங்காவை சீரமைக்க வேண்டும். 2024 2025ஆம் ஆண்டு ஓசூர் மாநகராட்சிக்கு வரவேண்டிய வருவாய் தொகை ரூபாய் 151 கோடி ரூபாய். இதுவரையில் வசூலிக்கப்பட்ட தொகை ரூபாய் 43 கோடி. காரணம், 2017ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் வரி உள்ளதால் வரி நிலுவைத் தொகையில் ரூபாய் 109 கோடி இந்த ஆண்டிலும் நிலுவையில் உள்ளது. எனவே மேற்கண்ட வரி விதிப்பு தொகையை நீக்கம் செய்து வரி நிர்ணயம் செய்ய வேண்டும். இது குறித்து தீர்மானம் முதலமைச்சர் அவர்களுக்கு பரிந்துரைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மேலே குறிப்பிட்டுள்ள செய்தி குறித்து ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய வை பிரகாஷ் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுவதாக மாமன்ற கூட்டத்தில் அறிவித்துள்ளார்கள். இரண்டாவது, ராமநாயக்கன் ஏரிக்கு மாதிரி நகர வேலை 2020 2021ஆம் ஆண்டு திட்டத்தின் கீழ் ஒதுக்கப்பட்டுள்ள தொகை 23 கோடி ரூபாய். இதுவரையில் நடைபெற்றுள்ள வேலைகளின் தொகை ரூபாய் 10 கோடி. மீதமுள்ள 13 கோடி வேலை நடைபெறாமல் மந்த நிலையில் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதால் ஒப்பந்தத்தை ரத்து செய்துவிட்டு மறு ஒப்பந்தம் விட வேண்டும். மூன்றாவது, அந்திவாடி மிடுகிருப்பள்ளி ஏரி புனரமைக்க ரூபாய் 9 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரையில் ரூபாய் 2 கோடி மட்டுமே வேலை நடைபெற்றுள்ளதால் நடைபெற உள்ள ரூபாய் 7 வேலைக்கு ஒப்பந்தத்தை ரத்து செய்துவிட்டு மறு ஒப்பந்தம் விட வேண்டும். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் 10 MLD தண்ணீர் மட்டும் நமக்கு விநியோகப்படுகிறது. கூடுதலாக 27 MLD தண்ணீர் வந்தால் தான் ஓசூர் மாநகராட்சியின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய முடியும். காரணம், நாள்தோறும் ஓசூரை நோக்கி இந்தியா முழுவதும் இருந்து வேலை தேடி மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். மேற்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வரி விதிப்பு மற்றும் நிதிக்குழு தலைவர் ஆர் சென்னீரப்பா அவர்கள் உரையாற்றினார். கூட்டத்தில் ஓசூர் எம்எல்ஏ வை பிரகாஷ் பேசுகையில், தமிழக முதலமைச்சர் சிறப்பாக ஆட்சி நடத்தி வருகிறார்கள். கவுன்சிலர்கள் கூட்டத்தில் வைத்த கோரிக்கைகளை நிறைவேற்றிய நடவடிக்கை எடுக்கப்படும். குடிநீர் பிரச்சனையை தீர்க்க ரூபாய் 8,000 கோடியில் ஓசூருக்கு மட்டும் தனி பைப் லைன் போடுவதற்கு டெண்டர் வைத்து அடுத்த ஆண்டு பணிகள் துவங்க உள்ளது. பட்டா வழங்குவதற்கு குறித்து முதலமைச்சரிடம் பரிசீலனைகள் இருக்கிறது. எல்லா வார்டு பணிகளுக்கும் முன்னுரிமை தரப்படும். எல்லோருக்கும் எல்லாம் திமுக ஆட்சி மக்களுக்கு உறுதுணையாக இருக்கும். டெண்டர் விட்டு பணிகள் நடைபெற்ற அதிகாரிகள் உதவியாக இருக்க வேண்டும். தொழில் மாநகரமாக ஓசூரில் தேவையான அனைத்து நல்ல திட்டங்களும் கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும். நாங்கள் திட்டங்களை கொண்டு வருகிறோம். அதை மக்களிடம் எடுத்துச் சென்று சேர்க்க வேண்டியது கவுன்சிலராகிய உங்கள் கடமை. ஓசூர் நம்பர் 1 மாநகராட்சியாக உருவாக்க வேண்டும் என அவர் பேசினார். தலைப்பு: பில் கலெக்டர் அடியாட்களை அழைத்து சென்று வசூல் செய்ததால் பொதுமக்கள் பாதிப்பு. ஓசூர் மாநகராட்சி கூட்டத்தில் திமுக கவுன்சிலர்கள் புகார் தெரிவித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.